வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது 1950 முதல் 1987 வரை மூத்த குடிமக்களிடம் பிறப்புச் சான்றிதழ் இல்லையா? பிறப்புச் சான்றிதழ் எப்படி பெறுவது என்ற தகவலை இப்பொழுது உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். மூத்த குடிமக்களிடம் பிறப்புச் சான்றிதழ் இல்லையா? மூத்த குடிமக்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் பெறலாம். எப்படி என்பதை இங்கே முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். பிறப்பு இறப்புச் சான்றிதழ் இல்லாத மூத்த குடிமக்கள் அவற்றை பெறுவது எப்படி என்பதற்கான வழியை மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பிறப்புச் சான்று இல்லாமல் 1950 முதல் 1987ஆம் ஆண்டுக்கு இடையில் பிறந்த இந்திய மூத்த குடிமக்கள் இப்போது NABC வழியாக எளிதாக இந்த சான்றிதழ்களை பெறலாம். ஜனவரி 26, 1950 முதல் டிசம்பர் 31, 1987 வரை பிறந்து எந்த அதிகாரப்பூர்வ பிறப்பு ஆவணங்களும் இல்லாதவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ்களை பெறுவதற்கான எளிமையான செயல்முறையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாதது நீண்ட காலமாக பல மூத்த குடிமக்களுக்கு அரசாங்க திட்டங்களை அணுகுவதிலும் பாஸ்போர்ட்டுகளுக்கு விண்ணப்பிப்பதிலும் சட்ட விஷயங்களை கையாள்வதிலும் வயது அல்லது அடையாளத்தை நிரூபிப்பதிலும் சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளது. நான் அவைலபிலிட்டி பர்த் சர்டிஃபிகேட் என்ற அம்சம் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை முன்வைக்கிறது. சட்ட வழிமுறை மூலம் தங்களுக்கான அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ளலாம். எப்படி என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். ஜனவரி 26, 1950 மற்றும் டிசம்பர் 31, 1987க்கு இடையில் பிறந்தவர்கள், மருத்துவமனை மூலம் வழங்கப்பட்ட பிறப்பு பதிவுச் சான்றிதழ் இல்லாதவர்கள் இந்த வழிமுறையை பின்பற்றலாம். சேவா மையத்தை பார்வையிடவும். விண்ணப்பதாரர்கள் தங்கள் அருகிலுள்ள அரசு சேவா மையத்தை அணுக வேண்டும். NABC படிவத்தை நிரப்பவும். பிறப்புச் சான்றிதழ் கிடைக்காத NABC விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கவும். நகலை சமர்ப்பிக்கவும். சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தின் அச்சிடப்பட்ட நகலை பிறப்பு மற்றும் இறப்பு பதிவாளரை கொண்ட தொடர்புடைய GHMS மண்டல அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லவும். சரிபார்ப்பு மற்றும் வழங்கல். அதிகாரிகள் விண்ணப்ப விவரங்கள் மற்றும் துணை ஆவணங்களை சரிபார்ப்பார்கள். அரசு அதிகாரிகள் இந்த ஆவணங்களை கவனமாக சரிபார்ப்பார்கள். அதன் உண்மைத்தன்மை முழுவதும் ஆராய்ந்த பிறகு பிறப்புச் சான்றிதழ் வழங்குவார்கள். அத்தியாவசிய ஆவணங்கள். விண்ணப்பதாரர்கள் தங்கள் NABC விண்ணப்பத்துடன் பின்வரும் ஆவணங்களை இணைக்க வேண்டும். ஆதார் அட்டை, அடையாளச் சான்று மற்றும் முகவரிச் சான்று, கல்விச் சான்றிதழ்கள், பள்ளி பதிவுகள்
பெரும்பாலும் பிறந்த தேதியை கொண்டிருக்கும்.
வாக்காளர் அடையாள அட்டை, வயது மற்றும் குடியுரிமைச் சான்று, பாஸ்போர்ட்டின் நகல். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் RPD சட்டம் 1969 பிறப்பு பதிவை கட்டாயமாக்குகிறது. ஆனால் 1970க்கு முன்பு பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பிறப்புச் சான்றிதழ் இல்லாமல் போனது. புதிய NABC அடிப்படையிலான செயல்முறை பிறப்புச் சான்றிதழை பெற வழிவகை செய்கிறது. பிறப்புச் சான்றிதழ் பெறுவதன் நன்மைகள்: பிறந்த தேதி மற்றும் இடத்திற்கான சட்டப்பூர்வ சான்றிதழ் இது. மூத்த குடிமக்கள் சலுகைகள் மற்றும் அரசாங்க நலத்திட்டங்களை பெறுவதற்கு அவசியம். சர்வதேச பயண ஆவணங்களுக்கான கட்டாய ஆவணம். சில படிப்புகள், ஓய்வூதிய செயல்முறைகளுக்கு பெரும்பாலும் தேவைப்படுகிறது. சொத்து அண்டு சட்ட விஷயங்கள், பரம்பரை உரிமைக்கோரல்கள், சொத்து பரிமாற்றங்கள் அல்லது திருமண பதிவுக்கு இன்றியமையாததாக இருக்கலாம். இந்த தகவல் எவ்வளவு முக்கியமானது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் பொதுமக்களுக்கு இதை கொண்டு செல்வதற்கு ஏன் தயங்குகிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. பிறப்பு, இறப்பு இந்த இரண்டு சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய முழுமையான வாழ்க்கைக்கு அர்த்தமே இருக்குது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.